என் அப்பா மாதிரி ம் அப்படின்னாங்கன்னா இது இந்த வாட்டி மட்டும் வரமா அவர் மாதிரி லீவ் கொடுக்குறாங்கன்னு அசோக் லீவ் லீவ் அண்ணே நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்க லீவ் கொடுத்த உடனே பர்மிஷன் கிடச்சிச்சு. Thanks, இங்கே கையெழுத்தோன்னா thanks madam, நான் வரேன் அப்படின்னு நான் வரேன்னு கியூ எடுங்க. ஆ அண்ணா ஒரு நிமிஷம்
சூப்பர், ஆல் செட்டானா?
இல்லை, நீங்கள் சொன்ன பொருள்லாம் வாங்கி வச்சுட்டேன்.
சந்தோஷம்.
மேடம் கொஞ்சம் அப்படியே வந்துங்க, இந்த பக்கம் வந்துங்க, சத்யன் சார் பக்கத்தில் வந்துங்க.
இல்லைண்ணா, ஆல் செட். இந்தாங்க பிடிங்க. இன்றைக்கி உங்களுக்கு லீவு, ஃபேமிலியோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Thank you so much.
ஓனருக்கு பிரச்சனை ஆகிடுது.
தெரிஞ்சாதான் நான் பார்த்து. ம்
சரி,
கெஸ்ட் ஹவுஸுக்கு
கோபால் கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்கியிருந்தாங்க.
இல்லைண்ணா,
ஒரு வாரமாக நைட் வாட்ச்.
கடி டேக் ஓகே.
இப்போ இப்போ நான் சொல்கிறத நீ நம்புவ.
நம்புவேன் இல்லை நம்ம மறுபடியும் ஆரம்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
நானே ஷாக் ஆயிட்டேன். நல்ல வேலை கிச்சன்ல இல்ல.
நீ நீ இன்னும் என்ன நம்பல? நீ கூட இப்போ நம்புவ. நம்ம வர வழியில் ஏடிஎம்லேருந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் விட்ரா பண்ணோம்ல.
மறுபடியும் மறுபடியுமா
ஆமாம், அதுக்கு என்ன
போக மீதி எவ்வளோ இருக்கும்? Forty six thousand.
நீங்கள் நீங்கள் கூலாக சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த பர்ஸில் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் இருக்கும்.
ஃபார்ட்டி சிக்ஸ்
இதே வாட்ச்மேனுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தோம்.
இதே மாதிரி
அப்போ ஃபார்ட்டி ஃபோர்
ரோலிங் ஆக்ஷன்.
நீ நீ இன்னும் என்ன நம்பலல்ல? இப்போ நம்புவ.
மறுபடியுமா?
நம்ம நம்ம காலையில் ஏடிஎம்லேருந்து வரப்ப ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் விட்ரா பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுக்கு என்ன?
ரைட், ஓகே.
mechanic two thousand.
காலையில் Forty six. ஆ காலையில் மெக்கானிக் டூ தௌசண்ட், இப்போ இவருக்கு டூ தௌசண்ட்.
இல்லை சார், இப்போ என்னென்னா இப்போ இவங்களுக்கு தௌசண்ட், மீதி எவ்வளோ இருக்கும்?
இப்போ மீதி எவ்வளோ இருக்கும்?
ஃபார்ட்டி சிக்ஸ்.
நாற்பதாயிரம்.
ஆ, அவங்க சொல்கிறாங்க இந்த பர்ஸில் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான் இருக்கும்.
ஆ ஆ படி.
கடி இந்த நம்ம இந்த டே உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத மாதிரி இருக்க போகுது. ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கரெக்டாக இருக்குது.
ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி
ஆ அசோக் ஓகே, அவ்வளோதான்.
ஆமாம், அவர் ஃபார்ட்டி ஃபா
ஃபார்ட்டி, நான் ஃபார்ட்டி சிக்ஸ் தானே சொன்னேன்.
அதோட சொல்லலாம் அசோக். ஆமாம், நீங்கள் சொன்னார் அசோக் ஃபார்ட்டி சிக்ஸ் தான்
ஆ அதான் கரெக்டாக.
ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இருக்கு.
இருக்குது.
ஆ
ம் டேட்டிங் கூப்பிட்டு வந்துட்டு அசோக் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இருக்கேன். டேட் அசோக் இப்போ அது அதில் இது மாட்டேன் ரியாக்ஷன்.
ஏடிஎம் கூட்டு வந்துட்டு ஹாரர்
அசோக் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இருக்குது. டேட்டிங் கூப்பிட்டு வந்து ஆர்ஆர் எஃபெக்ட்லாம் கொடுக்காதடா. டேட்டிங் கூப்பிட்டு வந்துட்டு ஆமாம் அடிக்க டேட்டிங் கூப்பிட்டு வந்து அடிக்கடி ஆர்ஆர் எஃபெக்ட்லாம் கொடுக்காத.
சிக்ஸ் தௌசண்ட் தான் இருக்கு. ஏடிஎம் கூட்டு வந்து ஹாரர்
கொடுத்தா I kill you, I kill you அப்படின்னீங்க. இப்போ வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தீங்க. அசோக் இந்த நம்ம செம்ம ஹாப்பியாக இருக்கும்.
ராஜ் ஆள்
போயிடலாம், போகலாம். அது
நான் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன்.
யோசிக்க மாட்டேன்னு சொல்லுது.
ஏன்னா நீங்கள் வந்த மூடு மிஸ் ஆகுதோன்றதுனால.
ஆ
இல்லையா?
ஏய், ஷோ ரேட்டிங் கூப்பிட்டு வந்துட்டு அடிக்கடிக்க ஹாரர் எஃபெக்ட் கொடுத்து I kill you.
அடிக்கடிக்கு ஆர்ஆர் எஃபெக்ட் கொடுத்த கொடுத்தா கேள்வி அப்படின்னா வந்து ஆசி இல்லை ஆசின்னு சொன்னாங்க. இல்லை ஆசின்னு சொல்ல வந்தீங்க. அசோக் நீ இங்கே ஹாப்பியாக இருக்க வந்திருக்கோம், ஹாப்பியாக இருக்க வந்திருக்கோம்.
நம்ம இங்கே ஹாப்பியாக இருக்க வந்திருக்கோம்.
இந்த டே உன் லைஃப்பில் மறக்க முடியாத மாதிரி இருக்க போகுது.
இந்த டே உன் லைஃப்ல அன்ஃபர்கெட்டபிளாக இருக்க போகுது.
நல்லது. இது சொல்ல போடுங்க. நான் மனசு வந்து நீங்கள் அந்த ஒரு தர்ஜி
நார்மலாக ஆவறீங்க.
ஓகே அண்டர்ஸ்டாண்ட்.
கிளியர் ஆயிடுச்சு. இனிமேல் நான் எதை பற்றி யோசிக்க
கிளியர் ஆகிட்டேன் போது கிளியர் ஆகிடுங்க. கிளியர் ஆகிட்டீங்க, கிளியர் ஆகிட்டீங்க. ஆ இனிமேல் நான் எதை பற்றி யோசிக்க மாட்டேன்.
எதை பற்றி யோசிக்க மாட்டேன். கிளியர் ஆகிட்டா சன்னி லியோன் மேலே
எதை இல்லை, இனிமேல் எதை பற்றி யோசிக்க மாட்டேன். யோசிக்க மாட்டேன்னு சொன்னோடனே வந்து ஓ அப்போ நம்பலாம், அப்போ நம்பலாமா, அப்போ நம்பலாமா?
ஓ, அப்போ நம்பலாமா?
ஆனால் கையை பிடிச்சி இல்லை உங்கள் கையில் எது வாட்டமாக இருக்கோ சன்னி லியோன் சத்தியம்.
இல்லை, அவங்க கையை பிடிச்சே சொல்லு.
அவங்க கையை சன்னி லியோன் சத்தியம். நீங்கள் சன்னி லியோன் சத்தியம் பண்ணோடனே வா இது வா இது மட்டும் மேடம் வா உள்ள போய் பார்த்து சார் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
வா, மீதி உள்ள பார்த்துக்கலாம். சார் என்ன ஃபீல் பண்றீங்க?
சார் ஃபீல் பண்ண நீங்கள் சார் ஃபீல் பண்ணுன்னு சொன்னோடனே சார் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? வந்து
I understand.
Clear ஆகிட்டேன். இது இது நீங்கள் வந்து கிளியர் ஆகிட்டேன்னு சொல்லும்போது கிளியர் ஆகிட்டேன்.
போய்
இப்போ நீங்கள் அந்த உங்கள் பொண்ணுக்குன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் சராசரி கீழே வைக்கிறவங்க வரீங்க. அவங்க பேசக்கூடிய யதார்த்தமான விஷயம். ஒரு வியாபாரம் இருக்குல்ல, நம்ம ஒரு பொருளை விற்றோன்னே பக்கத்தில்
ஷார்ட்ல நான் மட்டும் சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு டேர்ன்
வாழைத்தண்டு வாங்கிட்டீங்க.
அதான்
பண்ணுறப்ப அவங்க
வாழைத்தண்டு ஆ ஆமாம்
ஆ
கூப்பிட்றாங்க.
ஆமாம் ஆ உங்கள் டைலாக் தான்.
ஆமாம். ஃபஸ்ட்டு இருக்கு ஃபஸ்ட்டு
ஏன் ஏன் டைலாக்?
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
லேக் சாரோட ஆக்ஷன் வந்து அப்படின்னு வந்து
தம்பி
சரி
இல்லை இல்லை, அப்படியே நீங்கள்
ஆ தம்பி
நீங்கள் கிளம்புங்க.
சொல்லி சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
தம்பி நீங்க கூட ரெண்டு வாழைத்தண்டு வாங்கிக்கோங்களேன், கிட்னிக்கு நல்லதுப்பா.
அதே நீங்கள் என்ன உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி என்ன வேணா ஆ அப்புறம் தம்பி யதார்த்தமாக சொல்கிற மாதிரி இருக்கட்டும். ஓகே திரும்ப ஆ அப்புறம் தம்பி ஆ நீங்களும் வேணா ரெண்டு வாழைத்தண்ணி வாங்கிக்கல, கிட்னி நல்லதுப்பா.
அப்புறம் தம்பி நீங்க ரெண்டு வாழைத்தண்டு வாங்கிக்கோங்களேன், கிட்னிக்கு நல்லதுப்பா.
ஆ அப்படின்னா கிட்னி ஆமாம் இங்கே இல்லை இல்லை இந்த கிட்னி நல்லது போனே நிறைய வீட்டு தம்பி சாப்பிட்றோம்.
என் கிட்னி நல்லா தான்
வாழைத்தண்டு சாப்பிட்றோம் இல்லைம்மா. பாப்பா கிட்ட வேணா கேட்டு பாரு.
சொல்லுங்கள்.
தம்பி வாழைத்தண்டு வாங்கலைன்னா பரவாயில்ல, பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிக்கோங்களேன், கண்ணுக்கு நல்லதுப்பா. பாப்பாட்ட கூட கேட்டு பாருங்க.
அதுதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டைலாக் டக்கு டக்கு டக்குன்னு போகிறீங்க.
ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, அது கொஞ்சம் ஸ்லோவாக.
இதுலேயே ஒரு ஒன்றரை மணி நேரம் படம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? நான் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துல முடிச்சிடலாம்.
என்னன்னா அதுக்குள்ளே என்ன கிளம்புற மூடு பார்த்தீங்க, இப்படி உங்களே மாதிரி இப்படி இப்படி லுக்கு விட்டுட்டு நான் ஒரு சின்ன சந்தோஷமா வந்திருக்கோம். இது வந்திருப்பீங்க, ஆ வந்திருப்பீங்க.
லாங் வரைக்கும் வந்திருப்பீங்க.
நான் வேற.
ஆமாம் ஆ
உங்ககிட்ட எதுக்கு சார் நாங்கள் பேசணும்? வாட்ச்மேன் அவர் சொல்லுங்க, அவர் சேர்த்துப்பாரு.
சொல்லுங்கள்.
ம் ஓகே.
ம், அது வரைக்கும் போகலாமா?
அது வரைக்கும் போயிடலாம் சார்.
இப்போ அதனால் அது கூட நான் இந்த அம்மா நான் கொடுத்துலாமா, செருப்பு வெளியே தான் இருக்குது, குளிச்சு போயிட்டு போனேன். ஏய் செம கவுண்டர் அப்படின்னாங்க. செம செம கவுண்டர். பாப்பாவுக்கு புரியுது, அவருக்கு புரியல. நான் ஏன் கூட பேசிட்டு இருக்கேன், நீ மீதி வாட்ச் ஒன்று சொல்லுப்பா.
ஆ, அப்படி சேர்த்து.
சும்மாவே இல்லாமல்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா செம கவுண்டர்ண்ணே சும்மா
ம்
ஆஹா செம மொக்கன்னு சொல்லிடலாமா?
இல்லை இல்லை இது கவுண்டர் தான் சொன்னாங்க.
ஆ
ஐ செம கவுண்டர்னாங்க. இவர் வந்து இது வேற, இவன் வேற சப்போர்ட் பண்றாங்க. பாப்பாவுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல, சிரிக்க மாட்டேங்க பத்தியா. சரி நான் ஏன் கூட பேசிட்டு இருக்கேன், நீ வாட்ச் பண்ண சொல்லுப்பா போயிடலாம்.
ம்.
எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னாரு. சார் என்னதான் பிரச்சனை, நீ மீட்டர் வெளில தானே இருக்கு, குடிச்சிட்டு போக வேண்டியதானே.
சொன்னாப்ல. ஏன்னா அவர் உடனே என் செருப்பு தான் வெளில போட்டு போயிட்டுமா, போட்டு போயிட்டு நீங்கள் உடனே என்ன சொல்றீங்க, ஐ செம கவுண்டர் நீங்கள் நீங்கள் ஐ செம கவுண்டர் ஒரு கவுண்டர் கரெக்டாக ஐ செம கவுண்டர் அப்படின்னு ஸ்மைல் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா வந்து பாப்பாவுக்கு புரியுது, உனக்கு புரியல, நீ சிரி கூட மாட்டேற, உங்ககிட்ட ஏன் பேசணும் அப்படின்னு
கேமரா இங்க இருந்தா இங்க
நீங்க இப்படி வந்துருவீங்க. இல்லை கேமரா எங்கே இருந்தது, எங்கே இருந்தது?
நான் இவரை நான் பிளாக் பண்ணிடக்கூடாதுன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை இப்படியே வருது, அங்கே நிற்குது, நிற்கிதா வருதுன்னு கேட்குறாரு.
அந்த பொசிஷன் மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்றேன்.
செக் போஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் வந்து போட்டு போய் வேற ஒரு ஃபங்க்ஷன் ஏதோ கதெல்லாம் பேசணும் சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து சைன் போடுங்க அப்படின்னா சைன் போட உடனே வாங்கி போட்டாப்புல செருப்பு வாங்கிட்டாப்புல. வாங்கி போட்டு என்ன பண்ணுறாப்புல எப்பவும் போல கதவை சாத்துவார்ல, இங்கே எதுக்கு உங்களுக்கு கதவை சாத்த போகிறாரு. அது எப்பவும் போல வந்து போயிட்டாப்புல போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்த அசோக் சூப்பர் டைலாக் அசோக் டோரை ஓப்பன் பண்ணி வை, எப்படியும் யாராவது வந்து பெல் அடிக்க போகிறாங்க சூப்பர் டைலாக் அசோக் டோர் ஓப்பன்
அசோக், டோர் எப்பயாச்சும் ஓப்பனே வை.
டோரை ஓப்பன் பண்ணி வை,
அசோக், டோரை ஓப்பன்லேயே வை. எப்பயாச்சும் யாரோ வந்து டிஸ்டர்ப் பண்ண தான் போகிறாங்க.
பெல் அடிக்க போகிறாங்க, பெல் தான் உங்களுக்கு மேட்ரு. அசோக் டோர் ஓப்பன் பண்ணி வை, எப்படியும் யாராவது வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க, எப்படியும் யாராவது வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க.
டோர் ஓப்பன்லேயே வை. எனிவேஸ் யாராச்சும் வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க.
ஆ ஓகே.
அதே மாதிரி தான்.
வேலனே அந்த தம்பி இப்போ எனக்கு மூடு இல்லை, நான் குளிக்க போகிறேன். இப்போ எனக்கு மூடு இல்லை, நான் குளிக்க போகிறேன். இப்போ எனக்கு மூடு இல்லை, நான் குளிக்க போகிறேன் அப்படின்னு உடனே வந்து அவர் சொல்லுவார், உடனே உள்ள நாலு பாத்ரூம் இருக்கு, எந்த பாத்ரூம் குளிக்கலாம் அப்படின்னு வெளியில் ஸ்விம்மிங் பூல் இருக்கு, உள்ள நாலு பாத்ரூம் இருக்குது, எதில் குளிக்கலாம், வெளியில்
இப்போ இந்த வியாபாரம் தான் ஓடிட்டு இருக்கா?
அப்படின்னா கட்டு. அதுக்கு நம்ம அங்கேருந்து ஓவரில் போய்க்கலாம். ஆக்சுவலாக இது இப்போ அவருக்கு பேசி முடிச்சோடனே உங்கள் ரெண்டு அந்த பையன் போயிடுவாப்புல you dialogue.
Ashok, door anyways ஓப்பன்லேயே வை. அசோக், டோர் ஓப்பன்லேயே
விட்டுரு. ஆ அதுதான் இது ஓகே, இது கரெக்டாக இருக்கும். டோர் ஓப்பன் பண்ணி விட்டு எப்படியும் யாராவது வந்து வேறு என்ன சொன்னீங்க?
எனிவேஸ் யாராச்சும் வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க.
அசோக் டோர் ஓப்பன் பண்ணி விட்டு எனிவேஸ் யாராச்சும் வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க, எதுவுமே நடக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு அது மாலி சொல்லும் போது நீங்கள் பேசுங்க ஒரு நாலு அசோக் டோர் ஓப்பன் பண்ணி எனிவேஸ் யாராவது
டோர் ஓப்பன்லேயே வை. எனிவேஸ் யாராச்சும் வந்து பெல் அடிக்க தான் போகிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது.
ஆமாம் பெல் அடிக்க தான் போகிறாங்க, எதுவும் நடக்க போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு
எதுவுமே நடக்க போகிறது இல்லை. அப்புறம் எதுக்கு?
இது ஓகே, இந்த மூடு அப்புறம் எதுக்கு அப்படின்னா வந்து கிஸ்ஸு மட்டும் தான் முடிச்சுக்காங்க, கிஸ்ஸை மட்டும் முடிச்சுக்காங்க. எனக்கு இப்போ மூடு இல்லைன்னா எனக்கு மூடு இல்லை, ஓகே எனக்கு மூடு இல்லை, நான் குளிக்க போகிறேன், நான் குளிக்க போகிறேன் அப்படின்னா வந்து உடனே வந்து உள்ள நாலு பாத்ரூம் இருக்குது, எதில் குளிக்கலாம் அப்படின்னா வெளியில் வெளியில் ஸ்விம்மிங் பூல் முடிச்சிடும், வெளியில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ஸ்விம்மிங் வெளியில ஸ்விம்மிங் பூல்.
அவ்வளோதான். நீங்கள் கொரியர் பாயினர், கொரியர் பேபி, கொரியர் பேபி அப்படின்னு வந்து கொரியர் பேபின்னு உடனே வந்து கொரியர் பேபி அப்படின்னு சொல்லிட்டு கொரியர் பேபி நீங்கள் சொல்கிறாரு, கொரியர் பேபி கொரியர் ஆ கொரியர் பாயில் கொரியர் பாயில் பேபி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் பாக்ஸ் உள்ள தானே இருக்குது, போட்டு போக வேண்டியதானே அப்படி இப்படிங்க. போட்டு போனே அப்படி சொல்லுவார் sir.
Sir, guest house owner cheque book வந்திருக்கு சார். சைன் போடாமல் கொடுத்தேன்னு வச்சுங்க, என்னைய வேலையை விட்டு தூக்கிறானுங்க. எனக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம் சார். கேட்டில் வாட்ச்மேன் இல்லை, அதான் பெல் அடிச்சேன். போய் வாட்ச்மேனை சொல்லுங்க போங்க.
குளிக்கலாம் நடுவில் போயிட்டு அங்கே ஒரு சீன் சொல்லுவாங்க, என்ன பண்ணுவீங்க இப்போ அங்கே போய்
அது வந்துடும், அது வந்துடும், அது வந்துடும். தப்பு பண்ணிட்டோமோ.
குளிக்க வரல, நேரம் குளிக்க வரல, நான் தான் பாத்ரூம் குளிக்கல, ஊருக்கே வேணாம்னு சொல்லிட்டு அங்கே கோச்சிட்டு உட்காருவீங்க. நான் குளிக்க மாட்டேன். சனியில் என்ன சத்தியம் பண்ணு, சனியில் ஒன்று சத்தியம் வேறு குளிக்க எப்போ அவர் போட்டு போட்டு அப்புறம் குளிக்கும் போது ஏன் இங்கே குளிச்சிருக்கலாம் போது மாதிரி தோணும். நான் ஏன் மர சத்தியம் தோணா கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு சனியில் ஒன்று சத்தியம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் உனக்கு. போயிடுங்க, நான் அதை நீங்கள் என்னை மறந்துடுங்க.
உங்களை எப்படி மறக்க முடியும்? நீங்கள் தான் ஸ்தம்பமே டைரக்டர்.
சொன்னீங்க
சரி, வீட்டில் நாலு பாத்ரூம் இருக்கு, குளிக்கலாமே. ஏ ஓனோ சாய்ஸ். ஆ
அப்படி சொல்லிட்டு நீங்கள் அவுட் போயிடுங்க.
இப்படி போயிடுங்க.
நீங்கள் அவுட் போயிடுங்க.
ஏன்னா இங்கே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
அவர் தமிழில்
இல்லை இல்லை அவுட் கூட வேண்டாம், க்ளோஸ் நம்ம எடுத்துங்க. நான் கதையை சொல்லணும். ஏன்னா அவன் குழப்பத்துக்கு சொல்லிட்டு போனா இல்லை நான் இல்லை என்ன பண்ணலாம், அப்படி வச்சுப்போம், நம்ம க்ளோஸ் கட் பண்ணிக்கலாம்.
இல்லை, நம்ம அப்படிதான் பேசணும், அதனால சொல்றேன்.
இப்படி வைக்கட்டும், நம்ம க்ளோஸ் கட் பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு. அங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்டெப் நடங்க. ஏய் அது மாதிரி பார்த்தீங்க அந்த கேப்பில் இவன் இனிமேட் ஒரு சின்ன ஒரு உடனே நீங்கள் சொல்லி விட்டு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க.
சொல்லிட்டு இமீடியட்டாக நீங்கள் இந்த வீடை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஃபோட்டோவில் பார்த்தது நேரில் பேசுறது நல்லா இருக்கு இல்லையா? ஓகே
அசோக் மார்னிங் நான் இதே வாட்ச்
ஆமாம் ஆமாம் அசோக் மார்னிங் நான் இதே வாட்ச்மேன் தான் பார்த்தேன். இதான் மேடம்.
இப்போ எங்கள் வாட்ச்மேனை பார்த்ததுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேற ஏதாவது முதல்ல பார்த்துருக்கேன், முதல்ல நடந்திருக்கு சொல்லியிருக்காங்களா?
அதுக்கு முன்னாடி அங்கே நடந்துச்சு இல்லை மெக்கானிக்கில் சொல்லியிருக்கேன், அது லைட்டுமே போயிடுச்சு.
அப்போ சொல்லியிருக்காங்க.
அப்போ தான் இங்கே
அதனால தான் அந்த கடுப்பில் தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஐயோ நான் பார்த்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த மூணு தான் இது எல்லாமே பார்த்த மாதிரி செடி முதல் கொண்டு எல்லாமே பார்த்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இது சின்ன ஒரு ஓப்பனிங் எடுத்து அது போயிடுச்சு.
நீங்க எல்லா டைமும் மாற்றி மாற்றி சொல்றீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறதா
மார்னிங் மார்னிங் அதான் நான் மைண்ட் செட்.
ஆமாம் அசோக் ஆ ஓகே ஓகே, நீங்கள் உங்க மூடு நான் டைலாக் தான் இல்லை.
ஓகே ஓகே. இல்லை இல்லை, மீனிங் ஒன்று தான்.
நான் சொல்கிறது ரியாக்ஷன் மட்டும். ஆக்ஷன்.
பின்னாடி பின்னாடி பார்த்து. இப்போ தான் இந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கே வரும். எப்போ பார்த்தேன் அவரை? எனக்கு சில்புரி ஐயோ, ஃபோட்டோஸில் பார்த்ததை விட நேரில் இன்னும் சூப்பராக இருக்குல்ல இந்த கெஸ்ட் ஹவுஸ்.
ஆக்ஷன்.
கெஸ்ட் ஹவுஸ்க்கே இப்போ தான் வரும். எப்போ பார்த்தேன் அவரை? சில்புரி. ஓகேவா? ஃபோட்டோஸில் பார்க்கறத விட நேரில் இன்னும் சூப்பராக இருக்குல்ல இந்த கெஸ்ட் ஹவுஸ்.
Cable out.
அவர் எதுவும் சொன்னாங்க?
அது மட்டும் நோட் பண்ணிக்க. அந்த ரெண்டு மட்டும் Dialogue okay.
என்ன சொன்னீங்க?
ஃபுல்லாக
நீங்கள் மூடிட்டு சொல்றீங்க, அதனால அந்த மூடி வந்து
ஆக்ஷன். அப்படின்னாரு. சொன்ன மாதிரி கியூ டைலாக் நீங்கள் வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு கெஸ்ட் அழகா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்குல்ல, கெஸ்ட் ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படின்னு கியூ எடுத்தீங்கன்னா அவங்க டைலாக் அவங்க தான் ஷார்ட்டு.
க்ளோஸ் ஆகிப்போ அவங்களுக்கு.
நீங்கள் இருக்கீங்க இல்லை இல்லை
வாக்கிங்
ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் சொன்னாங்க.
யாராச்சும் பெங்களூர்ல ஏதோ ரெட்டி இருக்காங்க.
This looks awesome, yeah.
ஹாப்பியா இருக்கும்போது தான் நான்
இப்போ
Third one. Third one when you are happy.
Second.
Second you are confused. First third when first is a normal when both of us we are like this only.
First both are happy. அங்கே swimming pool இருக்கு. Wow, come on.
You've been here before, Yashi Namar.
Take five போக முடியும்ல?
Ready camera.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ட்ரி தான் அவங்க.
Rolling. Action. Immediate one, immediate one.
One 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 அவ்வளோ மேலே தூக்குறீங்களா?
One one more. அவ்வளோ அவ்வளோ.
ப்ரோ.
அந்த